வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Jaffer Sadiq arrest ஆனார்ல, இதை தொடர்ந்து என்னென்ன விஷயங்களை இப்போ அப்டேட்டாக நடந்துக்கிட்டே இருக்கு, இதை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். jaffer sadiq தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புயலை கிளப்பலாம், தமிழ்நாட்டு சினிமா அரங்கு இருக்குல்ல, அதில் ஒரு மெகா புயல் கிளம்ப வாய்ப்பு இருக்குது, இங்கே இருக்க சில பிஸ்னஸ் மேக்னெட்ஸ் மத்தியில் ஒரு புயல் கிளம்பலாம், இதுக்கெல்லாம் மேலே நம்ம லிஸ்ட்லேயே இல்லாத பல பேரோட பேர் கூட வெளியே வரலான்ட்டு இப்படி ஆயிரத்தெட்டு அசம்ஷன் நிலவிட்டு இருக்கிறது இந்த ஒரே ஒரு நபரோட பேருக்கு பின்னாடி தாங்க. போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கடந்த ஒன்பதாம் தேதி கைது பண்ணப்பட்டவர் தான் jaffer sadiq. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு முந்தைய வீடியோவில் தெளிவாக பேசியிருந்தோம், ஃப்ளாஷ்பேக்கில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவரை ஒன்பதாம் தேதி கைது பண்ணி அதுக்கு பிற்பாடு இந்த N C B அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்க சென்னைக்கு அழைச்சிட்டு வர வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டுட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு தகவல் கூட வெளியே வந்துச்சு, எங்க இப்போ சென்னைக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் N C B வட்டார அதிகாரிகள் சொல்கிற விஷயம் இல்லைங்க, அது தவறாக வெளியே இருக்க தகவல், ஆக்சுவலாக சென்னைக்கு அவரை நாங்கள் இன்னும் அழைச்சிட்டு வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஒரு முரண்பாடான தகவல்கள் அவ்வப்போது வெளியே வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, டெல்லியில் ஜாஃபரை கஸ்டடியில் வச்சபடியே N C B அதிகாரிகள் இங்கே சென்னையில் சில இடங்களில் ரெய்டில் ஈடுபட்டிருக்காங்களாம். அதில் குறிப்பிட்டு சொல்லணும், சென்னை சாந்தோமில் ஜாஃபரோட வீடு இருக்குல்ல, அங்கே இப்போ ரெய்டு கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு சில கொரியர் கம்பெனி சார்ந்தும் N C B அதிகாரிகள் அவங்களோட விசாரணை பார்வையை திருப்பியிருக்காங்க, ரெய்டை கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வழக்கோட ரூட் எப்படி தெரியுமா இப்போ போயிட்டு இருக்கு? அதாவது செக்ஷன் வைஸ் நான் சொல்லலை, டிபார்ட்மெண்ட் வைஸ் எப்படி தெரியுமா மாறிக்கிட்டு இருக்கு? போலீஸில் முதல்ல ஆரம்பித்த விவகாரம், அதுக்கப்புறம் என்சிபிக்கு போச்சா நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவுக்கு, இதுக்கப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கு பாருங்க இடி, அவங்க பக்கமாக போயிட்டு இதற்கெல்லாத்த விட அல்டிமேட்டாக N I A, national investigation agency, இந்த அதிகாரிகள்கிட்டயே இந்த வழக்கு போகிறதுக்கு பெரிய வாய்ப்பு இப்போ ஏற்பட்டிருக்கு. அது எப்படிப்பான்னு கேட்குறீங்களா? இந்த கான்டென்ட்ல ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்க, உங்களுக்கே புரிய மக்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் நம்மளுக்கு தேவைப்படுது. சமீபத்தில் இந்த N C B அதிகாரிகள் தரப்புலேருந்து ஞானேஸ்வர் அப்படின்ற ஒருத்தர் செய்தியாளர்கள் சந்திச்சிருந்தார். அவர் தான் இப்போ பல உண்மைகளை போட்டு உடச்சிருந்தா அப்படி. இது போல் jaffer sadiq இந்த போதைப் பொருள் கடத்தல ஈடுபட்டது உண்மைதான், அந்த குடவுனில் சீஸ் பண்ணப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதோட இவருக்கு தொடர்பு இருக்குது, அந்த மூணு பேர் ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் மேலே ஒரு சம்பாதிக்கிற காசு இருக்குல்ல இந்த போதைப் பொருள் கடத்தல் சார்ந்து, இதெல்லாத்தையும் பல பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. குறிப்பாக தமிழ் சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக மங்கை அப்படின்ற அப்கமிங் ப்ராஜெக்ட் ஒன்று இவரோட இந்த போதை கடத்தல் சம்மந்தமாக வந்த காசு இருக்குல்ல, அதை வச்சு தான் எடுக்கப்பட்டிருக்குன்னு முழுமையாக படம் எடுக்கப்பட்டிருக்குன்னு ஒரு புயலை கிளப்பி விட்டாருங்க ஞானேஸ்வர். அதுலேருந்து இப்போ வரைக்கும் இவர் கூட யார் யாருக்கு தொடர்பு என்னென்னு தக தக தகன் தகவல் பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த டைமில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டைமில் வெளியான புகைப்படத்தை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
இவங்களே N C B அதிகாரிகள். ஒருத்தர் இந்த கவசம் அணிஞ்சபடி நடுவில் நிற்க வைக்கப்பட்டிருக்காருல, இவர் தான் ஜாஃபர் சாதிக்குன்னு பல பேருமே சொன்னாங்க. அஃபிஷியல்ஸ் உட்பட ஜாஃபர் இவர் தான்ற மாதிரி அழைச்சிட்டு வந்து போயிட்டு இருந்தாங்க. கை ரெண்டுத்தையும் விட்டா மாதிரி தெரியல, கடைசி வரைக்கும் பிடிச்சிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் ஜாஃபரோட உருவ தோற்றம் கண்டிப்பாக இங்கே எல்லாருக்கும் பரிச்சயம், கொஞ்சம் சப்பியாக இருப்பா அப்படி. ஆனால் இதில் மெலிஞ்ச தோற்றத்தோடு காணப்படுறாரு. உண்மையிலேயே இது ஜாஃபர் தானா அப்படின்ற சந்தேகம் நமக்கு எழுந்திருக்கு. இதில் இன்னொரு புரோட்டோகால் இருக்குது, நம்ம அதையும் பார்த்தாகணும். அதாவது கிட்டத்தட்ட ட்ரக் லாடா தான் யாரை ஜாஃபர் சாதிக்க இந்த N C B அதிகாரிகள் பார்க்குறாங்க. இந்தியாவில் மட்டும் இல்லை, மலேசியாவாக இருக்கட்டும், சிங்கப்பூராக இருக்கட்டும், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இவ்வளோ நாடுகளுக்கும் இவர் தான் ட்ரக் லாடாக இருந்து நிறைய ட்ரக்கை சப்ளை பண்ணியிருக்காரு, அந்த முக்கியமான சப்ஸ்டன்ஸை சப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட உயிருக்கு எப்படி ஆபத்து வரலான்னு சொல்லிட்டு இந்த யூஎஸ் பிரசிடென்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பாடி டபுளை வச்சு ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. அதாவது இன்னொரு நபர் அவர் மேலே உருவத்தோற்றம் கொண்டவர், அங்கே ஏதாவது தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த அதிபர் கொல்லப்படாமல் இருக்கிறதுக்காக அந்த பாடி டபுளை பயன்படுத்துவாங்க. லிட்டரலாக அது போல் கான்செப்டாக என்னவோ இன்னொருத்தர N C B அதிகாரிகள் கூட்டு வந்தாங்களான்னு இப்போ ஒரு பெரிய பேச்சு எழுந்துக்கிட்டு இருக்குங்க. எல்லாரும் கம்பேர் பண்ணிட்டு இருக்கிறது இந்த உருவ தோற்றத்தை தான். சரி, ஓகே, இதை விடுங்க. இப்போ ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அது என்னன்னா, N C B அலுவலகத்தில் ஜாஃபரை அவரோட வக்கீல் இப்போ சந்திச்சிருக்காரு. தமிழ் பேசுகிற வக்கீல் தான், இங்கே இருக்கவர் தான், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நம்புறேன். ஆக்சுவலாக அவர் தரப்புலேருந்து முன்னாடி வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, இல்லைங்க என்னை பார்க்க விட மாட்றாங்க N C B அஃபிஷியல்ஸ்லாம், நான் என் கிளைண்ட்டுக்கிட்ட பார்த்து பேசினா தானே அவர் தரப்பு நியாயத்தினால எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்ட்டு அவர் குற்றச்சாட்டை முன் வச்சார். அந்த குற்றச்சாட்டு பலம் வாய்ந்ததாக இருக்குது போல இருக்குது. வக்கீலும் ஜாஃபர் அவர்களும் நேரில் சந்திச்சிருக்காங்க இங்கே டெல்லியில். அந்த N C B அதிகாரிகள் இருப்பாங்களே, அவங்க அமர்ந்திருக்க அதே ஆஃபீஸில் தான் அந்த சந்திப்பு நடந்திருக்கு. அப்போ நிறைய விஷயங்கள் ரெண்டு பேரும் பேசினதா இப்போ நிறைய தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அதில் முதன்மையான ஒரு தகவல் சொல்லணும்னா, குழந்தைங்களோட படிப்பு இருக்குல்ல, ஜாஃபரோட குழந்தைங்க படிப்பு, இது கெட்டுறக்கூடாது அப்படின்ட்டு அந்த வக்கீல்கிட்ட ஜாஃபர் சொன்னதா ஒரு தகவல். மக்களே, எனக்கு இங்கே தான் ஒரு விஷயம் இடிக்குது. இந்த தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் போதைப் பொருளால் எவ்வளோ குழந்தைங்களோட வாழ்க்கை பாழாயிருக்கும். ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு தெரியுது எங்கே ட்ரக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. எத்தனை பேர் இப்போ வரைக்கும் இந்த ட்ரக்குக்கு அடிமையாக இருப்பாங்க, அவங்க பேரண்ட்ஸோட பாவம் எந்த அளவுக்கு இருக்கும், அதெல்லாம் இங்கே வராமல் தான் எனக்கு தெரியுது. ஓகே, இதெல்லாம் பேசி முடித்த பிற்பாடு கடைசியாக ஜாஃபர் சொன்ன வார்த்தைகளாக இன்னும் சில விஷயமே வெளியே வந்திருக்கு. இறைவன் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படின்னு ஜாஃபர் வக்கீல்கிட்ட சொன்னதா இந்த தகவல். Director Ameer அவர்கள் ஒரு படம் எடுத்து, இவர் ப்ரொடியூஸ் பண்ணுற படம் தான் அது கூட, அந்த படத்துக்கு இறைவன் சார்ந்த டைட்டில் வச்சுருந்தாங்களே, அது எந்த நேரத்தில் வச்சாலும் தெரியல, இறைவன் இருக்காங்க லிட்டரலாக தெரியுது. ஏன்னா எவ்வளோ குடும்பங்களோட சாபத்தை இந்த மனுஷன் கொட்டிட்டு இருந்திருப்பார், அதான் சிக்கியிருக்கா மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இவர் இந்த வழக்கில் புது வரவு, பேர் சதா என்கிற சதானந்தம், திருச்சியை பூர்வீகமாக கொண்டு வரான். ஜாஃபரோட ரொம்ப ரொம்ப நெருக்கமான கூட்டாளின்னு சொல்லப்படுது. எந்த அளவுக்குன்னா, ஒரு ட்ரக் லார்டு இருக்காங்கன்னா ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டு அது போல இருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் வலதுகரமாக இவருக்கு இருந்தது இவர் தானா, சதாவான். சென்னையில் வச்சு தான் அவர் கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கில் இப்போ வரைக்கும் அரெஸ்ட் ஆனவங்க பட்டியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து பேராக போகுதுங்க. முதல்ல அரெஸ்ட் ஆனது மூணு பேர், இந்த டெல்லி குடவுனில் அரெஸ்ட் பண்ணாங்க பாருங்க, அவங்க அவங்க மூலமாக தான் ஜாஃபரோட பேர் வெளியே வந்துச்சு. ஸோ நான்காவது கைது ஜாஃபர். இந்த வழக்கில் இப்போ ஜாஃபருக்கு அடுத்தபடியாக தான் சதா கைது பண்ணப்பட்டிருக்காரு. அந்த மூணு பேரோட பெயர்கள் பார்த்தீங்கன்னா முகேஷ், முஜிபுர், அசோக். ஸோ சதா, ஜாஃபர், ஒட்டுமொத்தமாக அஞ்சு பேர். நீதிமன்றத்தில் இவர் ஆஜர்படுத்தியிருக்காங்க நம்ம சென்னையில். அதுக்கப்புறமா டெல்லிக்கு இவரை அதிகாரிகள் அழைச்சிட்டு போயிருக்காங்க. இந்த கேஸையும் முழுக்க முழுக்க ஹேண்டில் பண்ணுறது போலீஸ் கிடையாதுங்க, N C B officials தான். ஏன்னா போதைப் பொருள் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா, ஸோ நார்காட்டிக்ஸ் அதிகாரிகள் தான் உள்ளே வருவாங்க. சென்னையில் இவர் மேலே ஏற்கனவே மூன்று போதைப் பொருள் கடத்தல் சார்ந்த வழக்குகள் பதிவாகியிருக்கான், நிலுவையில் இருக்கான். இந்த விஷயம் இப்போ வெளியே ஒன்று ஒன்றா தெரிய வந்து இதை பற்றி பல பேரும் இப்போ ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. திருச்சி அண்ட் சென்னை இந்த ரெண்டு பகுதிகளில் சில லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனிஸை ரன் பண்ணிட்டு இருந்தது வேற யாரும் இல்லையா, சதாதானா. இந்த கம்பெனிஸ் மூலமாக தான் நிறைய போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டிருக்கிறதாவும் கிட்டத்தட்ட பத்து வருஷங்களுக்கு மேலே சதா ஜாஃபருக்கு இது போல வேலைகளை செஞ்சு கொடுக்கறதாவும் ஜாஃபரோட சென்னை நெட்வொர்க் இருக்குல்ல இதுக்கான பொறுப்பாளராகவும் சதா இருந்ததா இப்போ அடுத்த கட்ட பகீர் தகவல்கள். சதாவுக்கான முக்கியமான டாஸ்க் என்ன தெரியுமா ஜாஃபர் கிட்ட இருந்து வர்றது? இந்த சப்ஸ்டன்ஸை இந்த இடத்துல நாம டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான கன்சைன்மெண்ட் பிளானை முழுக்க முழுக்க வகுக்கிறது சதா தானா. இது போல் கன்சைன்மெண்ட் ஒன்று ஒன்றுத்தையும் பிளான்ஸாக வகுத்து பல நாடுகளுக்கு ட்ரக்ஸ் ஏறி போகிறதுக்கு காரணமாக இவர் தான் மெயினான பிரிட்ஜாகவே அமைஞ்சிருக்கா அப்படியா. சதாவோட முக்கியமான டாஸ்க்காக சொல்லப்படுறது இன்னொன்று இந்த ட்ரக்ஸை பதுக்கி வைக்கிறதுங்க, அதையும் அவர் தான் பண்ணியிருக்கா அப்படியா. அப்படின்னா குடவுன்ஸ் இல்லாமல் இதுக்கு சாத்தியமே இல்லை. போதைப் பொருட்களை பதுக்கிறதுக்குன்னு தனிப்பட்ட குடவுன்லாம் கிடையாது. எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற பொருட்கள் இருக்குல்ல, உணவுப் பொருட்கள் மாதிரி, இது கூட சேர்த்து வச்சு போதைப் பொருளை பதுக்குவாங்க. அது போல் குடவுன்ஸ் தான் சென்னையில் ரன் ஆகிட்டு இருந்திருக்கு போல இருக்குது. அதுவும் இப்போ வெளியாக இருக்க சுட சுட தகவல் என்னன்னா, சென்னை ஆயிரம் விளக்கு பகுதி இருக்குல்ல, அங்கே ஒரு குடவுன் இருக்கிறதாவும் அந்த குடவுன்லேயும் இது போல் போதைப் பொருட்களை பதுக்கி வச்சிருக்கிறதாவும் அடுத்த கட்ட தகவல். ஸோ அஃபிஷியல்ஸோட ரைடு அப்படின்றது இன்னும் நீட்சியாக போக ஆரம்பிக்குது. இவங்க இந்த ட்ரக்ஸை எப்படி தெரியுமா பதுக்கி கடத்திருக்காங்களா, இந்த உலர் தேங்காய் இருக்குல்ல, அதை அரைச்ச மாவு இருக்கும் பாருங்க, இந்த கோகனட் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க, அந்த உலர் தேங்காய் பவுடருக்குள்ளேயும் ராகி பவுடர்ஸ் இருக்குல்ல அதுக்குள்ளேயும் ஊட்டச்சத்து பவுடர்லாம் இருக்கும் பாருங்க, சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி, இந்த பவுடர்ஸ்குள்ளேயே வச்சு தான் போதைப் பொருளை கடத்திருக்காங்களாம். ஸோ மேலேருந்து ஒருத்தர் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாரு ஜாஃபரு, கீழே அடுத்த லெவலில் இருக்க சதா இந்த வேலைகள் எல்லாத்தையும் பண்ணியிருக்கா அப்படியா. இந்த வழக்கில் அடுத்த கட்ட தகவலாக வெளியாக இருக்கிறது மிக முக்கியமான ஒரு தகவல் மக்களே. இப்போ வரைக்கும் jaffer sadiq N C B அதிகாரிகளால் சென்னைக்கு அழைச்சிட்டு வரப்படலன்னு அந்த தரப்பு அதிகாரிகளே சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு, டெல்லி கோர்ட்டில் N C B அதிகாரிகள் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க கஸ்டடியில் எடுக்கிறது சம்மந்தமாக. நம்ம ஊரில் போலீஸ் பண்ணுவாங்கள்ல, ஒரு குற்றவாளி ஒருத்தர் கைதாகிறாருன்னா கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் போலீஸ் கஸ்டடி கேட்பாங்கல்ல, இதே ப்ரொசீஜர் அங்கேயே N C B அதிகாரிகள் கேட்டிருக்காங்க. ஏழு நாட்கள் வரைக்கும் ஜாஃபரை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கிடுச்சு.
அவருக்கு இதை முன்னிட்டு டெல்லியிலேயே மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருக்குங்க ஜாஃபருக்கு. இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி தான், இது போல கஸ்டடியில் எடுக்கிறாங்கன்னா. இதை தொடர்ந்து ஒரு ரகசியமான இடத்துல ஜாஃபரை வச்சு விசாரணை நடந்துட்டு இருக்கிறதாவும் இப்போ சொல்லப்படுது. சென்னையில் இந்த நெட்வொர்க்குக்கு எவ்வளோ குடோன்ஸ் இருக்கு? இப்போ அடுத்து எழுந்திருக்க மிகப்பெரிய கேள்வியே இதுதான். ஏன்னா தொடர்ந்து ரெய்டு இப்போ கண்டக்ட் பண்ணப்பட்டு இருக்கு பல பகுதிகளில், நம்ம சென்னையிலேயே சொல்கிறேன். ஸோ அதனால இந்த வழக்கு இன்னும் எவ்வளோ தூரம் விஸ்வரூபம் எடுக்க போது தெரியல. சரி பண்ணி சொல்றபடி பார்த்தோன்னா முதல்ல போலீஸ் உள்ள வந்தாங்க, அப்புறம் N C B வந்திருக்காங்க, இடி வர்ற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. என்ஐஏ எப்படி உள்ளே வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா அது சார்ந்த தகவல் தான் இப்போ ரிவியல் பண்ண போகிறேன். என்னன்னா jaffer sadiq இந்த போதைப் பொருட்களை கடத்தி கிடைச்ச பணம் இருக்குல்ல, இதை சில சமூக அமைப்புகளுக்கு அவர் கொடுத்துருக்காப்லையா நன்கொடையா. It means திரும்பலாம் கொடுக்க வேணாம், டொனேஷனாக வச்சிங்கன்னு சொல்லிட்டு. இதில் பயங்கரவாத அமைப்புகள் இல்லைன்னா தடை செய்யப்பட்ட அமைப்புகள் எதனா இருக்கான்னு இதுக்கப்புறம் ஒரு பெரிய கேள்வி எழும். ஸோ இதை முன்னிட்டு தான் ஜாஃபர் சம்மந்தமான அந்த கேசஸ் இருக்குல்ல, இப்போ வரைக்கும் N C B அதிகாரிகள் பராமரிச்சுட்டு இருக்க டாக்குமெண்ட்ஸு அது எல்லாத்தையும் எங்ககிட்ட கொடுங்கன்ட்டு நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியை சேர்ந்த அதிகாரிகள் இப்போ கேட்டிருக்காங்களாம். இந்த வழக்கு ஆக்சுவலாக முடிகிற நாளைக்கு வந்திருந்ததா பல பேர் நினச்சிருப்பீங்க. இதுக்கப்புறம் தான் சூடு பிடிச்சி ஆரம்பிக்குது வழக்கு. நாம நினைக்காத பல கோணங்களில் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் நினைக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ஐஏ வரைக்கும் இவரோட சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்கன்னா இந்த கேஸோட வீரியம் என்னன்னு தெளிவாக இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா மற்ற விஷயங்கள்லாம் வேறங்க, இந்த ட்ரக்ஸு டெரரிசம் இதை சார்ந்து யாருக்கா தொடர்பு இருக்குன்னா கேள்வியே கிடையாது, தூக்கி உள்ளே போட்டு விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிப்பா, இப்போ என்ஐஏ அடுத்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாஃபரோட இந்த பேங்க் அக்கௌண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த டீட்டெயில்ஸை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணுவாங்க. யார் யாருக்கெல்லாம் இவரோட பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்கு, இந்த கேஷ் டிரான்சாக்ஷன் இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதை முழுமையாக கிராஸ் செக் பண்ணுவாங்க, சரி பார்ப்பாங்க. அதில் பெரிய தலைகள் ஹை ப்ரொஃபைல் கூட இருக்கலாம், யாரு கண்டா. ஒருவேளை ஏதாவது ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கோ இல்லை தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒருத்தருக்கோ இவர் பணம் வழங்கியிருந்த விஷயம் உறுதி ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் என்ஐஏ இந்த கேஸை முழுமையாக எடுத்துப்பாங்க. புரியுதா? ஒட்டுமொத்தமாக என்ஐஏ இந்த கேஸை ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த வழக்குகளை N C B handle பண்ணுற வழக்கு இதை விட பெருசாக நம்ம பார்ப்போம். ஒரு விஷயம் விவகாரம் ஹேப்பனிங் அப்படின்னா ரெண்டு பக்கமும் பார்க்கணும். அந்த வகையில் ஒரு பக்கம் பார்த்துட்டோமா. அடுத்ததா ஜாஃபர் தரப்பு வழக்கறிஞர் இருக்கார்லங்க, இவங்க தரப்புலேருந்து சில விஷயங்கள் சொல்லப்படுது. நான் அதையும் பொதுவெளி கொண்டு வரேனே, ரெண்டு பக்கத்தையும் பார்த்துடலாமே. முதல்ல அவங்க என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, கடந்த பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜாஃபர் தலைமறைவு அப்படின்னு அதிகாரிகள் சொன்னது ஒரு பொய்ன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மூவாயிரத்து ஐநூறு கிலோ சூடை வந்து இது போல் சீஸ் பண்ணுறாங்க, இவ்வளோ தூரம் இவங்க தான் ஸ்மகிள் பண்ணியிருக்காங்க, அது எதுன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு எவிடன்ஸ் இருக்கணும்ல. கோர்ட்டில் இப்போ வரைக்கும் அந்த அஃபிஷியல்ஸ் எவிடன்ஸை தாக்கல் பண்ணவே இல்லை. அப்போனா சீஸ் பண்ணாங்களா இல்லையா அப்படின்ற கேள்வி கேட்குறாப்படி. ஜாஃபரை ரிமாண்ட் செய்கிறப்ப ஜீரோ ரெக்கவரின்னு இவர் தரப்பு லாயரே சொல்கிறாருங்க.
அதிகாரிகளோட ஸ்டேட்மெண்ட்ல நிறைய பொய் கலந்துருக்கு, விசாரணைக்கு வந்தா அவர் விடுதலையே பண்ணிடுவாங்க, அப்பேற்பட்ட வழக்கு தாங்க இது அப்படின்னு சொல்றாங்க. நாமெல்லாம் இந்த வழக்கை பூதாகாரமாக பெருசாக பார்க்குறோம். பட் ஜாஃபர் தரப்பு வழக்கறிஞர்கள் சொல்கிற விஷயம் இப்படி வந்து நிற்குது. ஸோ இதனால தான் இந்த கேஸில் இன்னும் பல பேருக்கும் கியூரியாசிட்டி ஏற்பட்டிருக்கு. இதுக்கு மத்தியில் அமீர் அவர்கள் தலையை போட்டு ஒரு வழியாக உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி யார் யாருக்கு எதிராக அமீர் அவர்கள் கருத்து பதிவு பண்ணாரோ, அதான் அந்த மனுஷன் ஓப்பனாக சொல்கிறாப்புல, அவங்கெல்லாம் இப்போ ஒன்று சேர்ந்து அமீரை எந்த அளவுக்கு கருத்து கணைகளால் தொடுத்து மனசு கஷ்டப்படுத்த முடியுமோ கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. எதுக்காகன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இவர் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு ஒரு படம் எடுத்தா அப்படி அந்த படம் எடுக்கப்பட்டதை முழுக்க முழுக்க இந்த போதைப் பொருள் கடத்தில் வந்த பணத்தை வச்சு தான் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு களங்கம்னே சொல்லலாம் இந்த படக்குழு மேலே ஏற்பட்டுச்சு. அமீர் அவர்களுக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க, இந்த விஷயம் வெளியே வரும்போது என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல, நான் முழுமையாக தெரிஞ்சு முடிஞ்ச பிற்பாடு நான் பத்திரிகையாளர் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை சார்ந்து தான் இவரை பயங்கரமாக பல பேரும் கரும்புலி செம்புலி இவர் மேலே குத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ சமீபத்தில் அமீர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாருங்க. ஜாஃபரை தான் எப்படி நம்பினேன் அந்த ஒரு சாராம்சத்தில் தான் அந்த பேட்டி அமைஞ்சிருந்துச்சு. அப்போ என்னென்னலாம் சொன்னார்னா, புகைப்பழக்கமோ மது பழக்கமோ ஜாஃபர் கிடையாது, அடிக்கடி ஹஜ் பயணம் மேற்கொள்றவர், இது போல விஷயங்களை சொல்லி முடிச்சிருந்தார். இதை பார்த்து பல பேரை விமர்சனங்களை இன்னும் பெருசாக அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, அப்போ கெட்ட பழக்கம் இருக்கவங்களாம் கெட்டவங்களா, கெட்ட பழக்கமே இல்லாத ஜாஃபர் மாதிரியான ஆட்கள்லாம் ரொம்ப நல்லவங்களா அப்படின்னு திரும்ப அமீர் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மனுஷன் அடுத்து ப்ரெஸ் மீட் வைப்பார்னு பார்த்தா கடைசியில் இந்த பேட்டியில் அவர் சொன்ன விஷயம் சார்ந்து அவரை விளக்கம் கொடுக்க வச்சிருவாங்க போல இருக்கு. அப்போ இந்த வழக்கு சார்ந்து நேஷனல் மீடியா வரைக்குமே இங்கே இருக்க சில அரசியல் தலைகள் பேரெல்லாம் உள்ளே வச்சு எதோ பேசுகிறாங்களே, இந்த வழக்கு அவ்வளோ பெருசா, போதைப்பொருள் கடத்துறது தானே எல்லா வழக்கு மாதிரி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உண்மையிலே பெரிய வழக்கு தாங்க. நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா மிகப்பெரிய தண்டனைகள் காத்துக்கிட்டு இருக்கு. எத்தனை பேருக்கு தான் தெரியல. ஏன்னா போதைப் பொருள்ன்ற ஃபைனல் ப்ராடக்ட் வேற, ஆனால் அந்த போதைப் பொருளை உருவாக்குவதற்கு மிக முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இவங்க அந்த ரா சப்ஸ்டன்ஸை பேஸ் பண்ணி தான் சில கடத்தல் வேலையில பார்த்துருக்காங்க. அது ஒரு அஞ்சு கிலோ கிடைச்சா அதை வச்சு எவ்வளோ கிலோ போதைப் பொருளை உருவாக்க முடியுமோ அப்பேற்பட்டது. அது பேர் தான் சூடோன்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. ஸோ இந்த கேஸை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளே எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஜாஃபருக்கு நெருக்கமான நபர்கள்னு இதுக்கப்புறம் சில பேர்கள் வெளியே வரப்போதில் அந்த பேர்களுக்கு அடுத்தபடியாக இப்போ இருக்க இந்த கேஸில் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கவங்க அண்ட் இதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணப்பட போகிறவங்க அவங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியும், அவங்களுக்கு யாரெல்லாம் நெருக்கமாக வந்திருக்கா, இந்த போதைப் பொருள் கடத்தல் மூலமாக வந்த பணம் அவங்களுக்கு கைமாறி இருக்கா, அப்படி இன்னொரு செகண்டரி பட்டியலும் வெளியாகுங்க. வெயிட் பண்ணுவோம், எத்தனை ஹை ப்ரொஃபைல் நேம்ஸ்லாம் வெளியே வர காத்திருக்கோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.